இப்போ வந்து பார்த்தோம்னா kayathar காவல் நிலையத்துக்கு வந்து பொதுமக்கள் மேலே வந்து அக்கறை வந்துருச்சு. இப்போல்லாம் இந்த பைக்கெல்லாம் மறித்து எவன் குடிச்சிருக்கான் குடிக்கலன்னு இப்போ செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்துக்கிடுங்க. இந்த நேர்மையை வந்து சாராயம் விற்கிறவன் மேலேயும் காட்டணும். ஏன்னா குடிச்சிட்டு போகிறவன் ஒரு தடவை போய் இடிப்பான், ஆனால் சாராயம் விற்கிறவன் நூறு பேர்த்துக்கு கொடுப்பான். நூறு பேர் நூறு ஆக்சிடெண்ட்டை பண்ணுவான். கயத்தாரில் வந்து சாராயம் விற்கிறது காவல்துறைக்கு தெரியுமா, இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்களா? சாராயம் விற்கிறவன் வந்து பிளாக்கில் விற்கிறவன் வந்து வருமானத்துக்காக விற்கான், பிராந்தி தான் விற்காமன்னு சொல்ல முடியுமா? மெத்தனால் கலந்து விட்டோம்னா கள்ளக்குறிச்சி மாதிரி ஒரு ஐம்பது நூறு பேர் செத்தா தான் காவல்துறைக்கு வந்து ஒரு நேர்மையான முறையில் விசாரிக்க மாதிரி சல்லுன்னு கபகபான்னு இறங்குவீங்களா? ஏங்க, காவல்துறை கையில் தான் இருக்குது. ஒரு பொதுமக்கள் நல்லா இருக்கணுமா இல்லை நாசமாக போகணுமா அப்படிங்கிறது வந்து காவல்துறை கையில் தான் இருக்குது. காவல்துறை தான் இதை நீங்கள் கட்டுப்படுத்தணும், சரிங்களா? ஒரு ஏழை எளியவனுக்கு ஒரு சட்டம், ஒரு பணக்காரனுக்கு ஒரு சட்டம். கெட்டதை தடுக்கணும்னு நினைக்கிறவன் காவல் நிலையத்துக்கு போகவே பயப்படுறான். ஏன்னா இந்த மாதிரி நடக்கு அப்படின்னு ஒரு காவல்துறையிட்ட போய் சொன்னோம் அப்படின்னா இன்னார் தான் சொன்னான்னு சொல்லி அவன் நாளைக்கு ஏதாவது செய்யறதுக்கும் ரெடி பண்ணுறாங்க. ஏன்னா நடந்திருக்கா இல்லையா, இந்த மாதிரி தவறு நடந்துச்சுன்னு சொல்லி காவல்துறையிட்ட சொன்னதுக்கு ஒருத்தனை அடித்து கொண்டு விட்டாங்க தெரியுமா? ஏன்னா அது காவல்துறையே சொல்லிருச்சு தகவலை. இந்த மாதிரி ஒரு நிலமெல்லாம் இருக்குது. தயவு செஞ்சு வந்து நீங்கள் காவல்துறை தான் இது முழு பொறுப்பு. ஏன்னா இளைஞர்கள் பூராமே இப்போ கெட்டு போனான். பத்து வயசுக்கு மேலே பூரா அப்போ என்னென்ன இலவு இருக்கோ அத்தனை போதை பழக்கத்துக்கும் அடிமையாயிட்டான். உடனே நீங்கள் வந்து தாய் தாப்பன் தான் அதை நீங்கள் பார்க்கணும் அப்படிம்பாங்க. தாய் தாப்பன் எப்படி பார்ப்பான்? தாய் தாப்பனோட நிலமை உங்களுக்கு தெரியுமா? அப்பன் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சாமனா நைட்டு எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வரான். ஏன்னா ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா எட்டு மணி எட்டரைக்கு வேலைக்கு போகிற வேலைக்கு காலையில் ஆறு மணிக்கே எந்திரிச்சு போய் கயத்தாரில் நின்னா தான் இங்கே வா கொத்தனார் கையால் வேலைக்கு எங்கே இருக்குது, இந்த வேலை அங்கே இருக்குன்னு கூப்பிட்டு போவான். அப்படின்னா தான் அவனுக்கு வேலை. அவனோட நிலமை அப்படி இருக்குது. சரி, அம்மா வந்து பிள்ளையை பார்த்துன்னு நினைக்கிங்களா? அம்மா வந்து ஆறு மணிக்கு வீட்டுக்காரனை வேலைக்கு அனுப்புறதுக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு சமையலாக்கி எல்லாம் செஞ்சு அதுவும் ஆறரைக்கு வந்து ஒரு வேலைக்கு போயிடும். திரும்ப ஒரு ஒம்பதரை பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வரும் வேலைக்கு போயிட்டு. ஏன்னா அப்போ ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கிடைக்கும்னு நினச்சி காலை வேலைக்கு போவோம். சரி, வந்தோடனே வீட்டில் நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கலா? அதெல்லாம் கிடையாது. அந்த பையனோட துணியை துவைச்சி, அப்பாவோட துணியை துவைச்சி, வீட்டுக்கு தேவையான ச சோறு இதெல்லாம் ஆக்கி, அந்த பாத்திரத்தையும் கழுவ வேண்டியிருக்கும். அவ்வளோ வேலை இருக்குது, சரிங்களா? திரும்ப அப்படியே மூணு மணி மூன்றரைக்கு வேலைக்கு போயிட்டு திரும்ப ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் காலையில் எட்டு மணிக்கு பள்ளிக்கூடம் போகிற பயலுக்கு புகையிலை எப்படி கிடைக்கி? கடையில் தானே விற்கிறாங்க. ஒயின் ஷாப்பு பன்னெண்டு மணிக்கு திறக்கிறவனுக்கு எட்டு மணிக்கு பள்ளிக்கூடம் போகிறவனுக்கு எப்படி சரக்கு கிடைக்கி?
இல்லை கேட்கேன், இது காவல்துறையால் மட்டும்தான் முடியும். இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் வந்து பெற்றோர் தான் பார்க்கணும். உங்கள் பிள்ளையை நாங்கள் எப்படி பார்க்க முடியும்? நாங்கள் ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு போலீஸாக இருக்கோம். ஒரு பிள்ளைக்கு ஒரு போலீஸ் இல்லை, கயத்தாருக்கு ஒரு போலீஸ் இருந்தாலே தடுக்கலாம். புரியுதா? ஏன்னா காவல்துறையை பார்த்து தான் எல்லாரும் பயப்படுறான். எத்தனையோ கொள்ளைகள் நடக்கு, ஆ கனிம உள்ள கொள்ளை நடக்கு. அதாவது எப்படின்னா, ஒரு டன்னேஜ் வந்து ஒரு குறைச்சி போட்டாலும் கூட பரவாயில்ல, அதிகமாக போட்டு பிரேக் பிடிக்காமல் ஒருத்தனை காலி பண்ணியிருக்கான். இதெல்லாமே வந்து காவல்துறையில், அதாவது தடுக்கிற இடத்துல வந்து காவல்துறை தான் இருக்குது. கடவுளே நினச்சாலும் கூட தடுக்க முடியாது உங்களுக்கு கயத்தாரில். ஆனால் காவல்துறை தடுக்கலாம். ஆனால் தடுக்க முடியாமல் இருக்கீங்களா? இல்லை அப்படின்னா உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள் எதுவும் ப்ரெஷர் பண்ணுறாங்களா? பரவாயில்லப்பா இவங்களெல்லாம் விட்டுருங்க, அவங்க பண்ணட்டும், ஆளுங்கட்சிக்காரங்க இந்த மாதிரி அவங்க பண்ணால் தான் பத்து ரூபா பார்ப்பாங்க, நமக்கும் பத்து ரூபா. அதாவது நம்ம வாயை திறந்து சொல்லக்கூடாது, அது பொதுமக்களுக்கு தெரியும். நான் சொன்னால் நீ நேரில் பார்த்தியாம்பிய. ஆனால் காவல்துறையை வந்து எதை அடிப்படையில் விடுதாங்கன்னு பொதுமக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? தயவு செஞ்சு வந்து தடுங்க. இந்த மாதிரி தவறு நடக்காத அளவுக்கு இருங்க. இந்த தவறு நடக்க நடக்க வந்து பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. கயத்தார் காவல் நிலையத்துக்கு எதுவும் பாதிப்பு உண்டா? கிடையாது. நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு மாதம் மாதம் வருமானம் வரப்போகுது, மாதம் வருமானம் தாண்டியும் வரப்போகுது. சரிதானே? அதனால் தயவு செஞ்சு பொதுமக்களுக்காக வேலை செய்யுங்க, உங்கள் தேவைக்காக மட்டும் வேலை செய்யாதீங்க. சரிங்களா?